அடுத்தது வாயில் வடை சுடும் திமுக. எல்லாம் வாயினால தான் சுடுவாங்க, நாங்கள் உண்மையிலே வடை சுடுவோம்னு சொல்கிறார். அதான் வாயில் வடை சுடும் திமுக, அப்படி ஒரு அடுக்குமொழி. அப்புறம் அந்த இதை பற்றி பேசுகிறார், இலவசம். நான் இலவசம் கொடுக்கக்கூடாதுன்னு பேசுனதா திமுக காரங்க பரப்புகிறாங்க. இலவசங்கிற வார்த்தையே தப்புங்கிறார். எப்படி சொல்கிறாருன்னா, ஏன் மக்கள் பணத்தை எடுத்து மக்களுக்கு கொடுக்குறீங்க, அது என்ன ஏன் இலவசம்? அது அவங்க பணம் ஏன் அவங்களுக்கு போகுது? என்ன உங்கள் வீட்டு பணத்தையா கொண்டு அந்த மக்களுக்கு வந்து இதை வாங்கி கொடுக்குறீங்க இலவசம், அதை ஏன் நீங்கள் இலவசம்னு சொல்கிறீங்கன்னு கேள்வி கேட்குறாரு.
நான் சலுகைகளுக்கு எதிரானவன் கிடையாது. மக்களுக்கான சலுகைகளை இலவசம்னு சொல்லி அசிங்கப்படுத்துறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. மக்கள் காசுல மக்களுக்கு செய்யறதை எப்படி இலவசம்னு சொல்லுவீங்க? அப்படியே செஞ்சிட்டாலும் ஓசியில போற ஓசியில போற ஓசியில போறேன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறீங்க.
கூட்டி கழிச்சு பார்த்தா கேட்குறது கரெக்டு தானே. இவர் எடுத்து கொடுப்பது மக்கள் கொடுக்குற வரி பணத்திலேருந்து தானே கொடுக்குறாங்க, ஏதோ உங்கள் வீட்டிலேருந்து சொந்த சொத்துலேருந்து கொடுக்குற மாதிரி இல்லை சொல்கிறாங்க. அதைத்தான் அவர் பொன்முடி சொன்னதை சொல்கிறார். இலவசம்னு பேரும் சொல்லிட்டு என்ன ஓசி பஸ்ஸில் போனீங்களான்னு குத்தி காட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறார். அது சரியான விஷயமா தான் எனக்கு தெரியுது. சரியான கேள்வி, சபாஷ் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அடுத்தது நிகழ்ச்சி முடியுது. ஏன்னா நிறைய பேசிக்கிட்டே போகலாம், அரை மணி நேரம் பேசணும், இதை பற்றி மட்டுமே பேச முடியாது, மற்றதையும் பேசணும். அதனால எல்லாம் முடிஞ்சு போகும்போது கிளைமேக்ஸ் கூட்டம் முடிஞ்சோம். நமக்கெல்லாம் பார்த்த கிளைமேக்ஸ் திமுக கூட்டத்தின் கிளைமேக்ஸை பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு தான் தெரியுமே. பிரியாணி பொட்டலத்தை தூக்குனது, வாழை மரத்தை தூக்குனது, இந்த வீடியோவை பார்த்துட்டு இவங்க விஜய் வீடியோவை பாரு.
ஆனா நம்முடைய கழக இளைஞரணியினர் அப்படி கிடையாது. மிகுந்த கட்டுப்பாடு மிக்கவர்கள் என்பதற்கு இங்கே கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் சாட்சி. கட்டுப்பாடு இல்லாம ஒரு லட்சம் இல்ல ஒரு கோடி இளைஞர்களை திரண்டாலும் அதனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது.
ஸோ எல்லாத்தையும் திருட்டிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த கூட்டம் முடிஞ்சோடனே விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள், க்ளீன் பண்ணுறாங்க. பாட்டிலு, பேப்பரு, கப்பு எல்லாத்தையும் எடுத்து அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது திமுகவை ஒப்பிடும்போது இவருடைய மாஸ் ரொம்ப பொறுப்போடு நடந்துக்கிறாங்க, சமூக பொறுப்பு. நான் கூட நினச்சேன் இளைஞர்களாச்சே டாஸ்மாக்கில் வச்சு அடைவாங்களோ அப்படி இப்படின்னு. அப்படி கூட இல்லை, எல்லோரும் பொறுப்போடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கரெக்டாக முடிச்சுட்டு போகிறாங்க.
அப்படிங்கிறது கிளைமாக்ஸும் சூப்பராக இருக்குது அப்படின்னு தான். ஸோ விஜயை பற்றி பாராட்டிக்கிட்டே பேசுகிறீங்களே, விஜயை பற்றி எதுவும் குறை சொல்லலையான்னா அதுவும் இருக்குது, அது நம்ம சொல்லித்தான். அந்த ஒன்றிய அரசு அவர் பேசும்போது இந்த ஒன்றிய அரசை மறுபடியும் சொல்கிறோம், அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒன்றிய அரசு திமுக கண்டுபிடித்த வார்த்தை, மத்திய அரசாங்கத்தை கிண்டல் பண்ணுறதுக்காக சொன்ன வார்த்தை. அதனால் ஒன்றிய அரசுங்கிறது தப்பானது, இலக்கணப்படி இலக்கியப்படி தப்பானது. யாராச்சும் இந்த திமுகவில் தமிழ் தெரிஞ்சவங்க தான் என் கூட வா விவாதத்துக்கு. ஒன்றிய அரசு என்பது தவறான வார்த்தை, மத்திய அரசு நடுவண் அரசு என்பதுதான் சரியான வார்த்தை. ஒன்றிய ஒன்றியம் என்பது ஒரு சிறிய பகுதி, மத்திய அரசாங்கம் இந்தியா முழுவதும் ஆளக்கூடிய ஒரு இது. அதனால் ஒன்றிய அரசுன்னு சொல்வது கிராமட்டிக்கல் மிஸ்டேக், இலக்கணப்படி அது தப்பு, இலக்கியப்படி அது தப்பு. அதனால தான் நாங்கள் அதை எதிர்க்கிறோம். அதனால் ஒரு இடையில அந்த ஒன்றிய அரசுன்னு சொன்னதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அடுத்து ஈவேராவை பற்றி சொல்கிறார். அந்த ஈவேரா வீடியோ பாருங்க, என்ன சொல்கிறார்.
அதனாலதான் சொல்றோம், பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு தயவு செஞ்சு கொள்ளையடிக்காதீங்கய்யா.
ஈவேரா பேர் சொல்லி கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா ஈவேரா நல்லவருங்கிற மாதிரி சொல்கிறேன். எங்களுடைய கருத்தை சொல்கிறேன். விடுதலை பத்திரிகையில் வந்தது தான், அந்த காலத்தில் இருந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். ஹீரோ ஈவேரா வந்து நேர்மையானவரா கொள்ளையடிக்கலையான்னா அது தவறு. தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கங்க. ஈவேரா எந்த கூட்டத்துக்கு போனாலும் எடைக்கு எடை ஏலக்காய் வாங்குவார். அந்த ஏலக்காயை ஆயிரக்கணக்கான ஒரு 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 கிலோ ஏலக்காய் வந்து அவ்வளோ விலை, ஆயிரக்கணக்கான இது போகும். எடைக்கு எடை ஏலக்காய் கொடுக்கலையா நான் கூட்டத்துக்கு வருவேன்னு சொல்லுவார். எடைக்கு எடை ரூபாய் நாணயம் கொடுப்பாங்க. கொடுக்குறியா? எடைக்கு எடைனா யார்? ஈவேராவை ஒரு திராச தட்டில் வைத்து விட்டு இந்த பக்கம் நாணயங்களை போடுவாங்க, நிறுப்பாங்க, அதை அவருக்கு பரிசாக கொடுப்பார்கள். ஏலக்காயை நிற்ப அந்த ஃபோட்டோவெல்லாம் நான் பத்திரிகையில் பார்த்துருக்கேன் சின்ன வயசில். அதனால் திமுக காரங்க உண்மையை சொன்னால் கோவிச்சுக்க கூடாது அப்படின்னா உங்களை பற்றி உண்மையே பேசக்கூடாதுன்னு இல்லை. உண்மையை சொல்வதற்குத்தான் மீடியாங்கிறது பேர். அதைத்தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களை பற்றி எதுவும் தப்பு சொன்னோம்னா சொல்லுங்கள், டெஃபமேஷன் போடுங்க. அப்போ உனக்கு கைதெல்லாம் பண்ணக்கூடாது, சட்டம் தெரியல உங்களுக்கு. போலீஸை வச்சு இந்த இது மாதிரி பண்ணக்கூடாது. அதனால் இப்போ இது இது இதெல்லாம் பண்ணக்கூடாது. மீ மீடியாத்தை வந்து அவங்க நான்காவது தூண் கருத்து சுதந்திரங்கிறது கொடுக்கணும். அதனால் இந்த ஈவேராவை பற்றி உதவி விஜய் சொன்னதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. ஒன்றிய அரசுன்னு சொன்னதுலேயும் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. இது ரெண்டு தான் இன்றைக்கி நடந்ததில் எங்களுக்கு மாற்று கருத்து. மற்ற விஷயங்களெல்லாம் பார்த்து நான் வியந்து போயிருக்கிறேன். இவ்வளவு பெரிய கூட்டமாக, காசு கொடுக்காமல் உணர்வுபூர்வமாக வந்த கூட்டமாக, ஆக ஒரு அலை, விஜய் அலை தமிழ்நாட்டில் வீசுகிறது. இது எங்களை போன்றவர்களுக்கு நல்ல செய்தி. திமுகவை ஆட்சியிலிருந்து வீழ்த்தக்கூடிய சக்தி திறன் அத்தனையும் தி தாவேக்காவுக்கு இருக்கிறது. அதனால் அதிமுக பாஜகவும் நீங்களும் சேர்ந்து இது பண்ணுங்க.
திமுகவை வீழ்த்துவதற்கு முயற்சி செய்யுங்கள் அப்படிங்கிறது தான் விஜய் விஷயமா இன்றைக்கி மாநாடு விஷயமா இன்றைக்கி நம்ம பதிய விரும்பக்கூடிய கருத்துக்கள். அடுத்து இந்த கூட்டத்தை பார்த்து கமலஹாசனுக்கு ரொம்ப பொறாமை வந்துருச்சு. அவர் என்ன சொல்லிட்டாரு, திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வேன்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்க கேம்பெயின் பண்ணுவீங்களா சார் திமுகவுக்கு ஆதரவா? என்ன பிளான் சார் வச்சிருக்கீங்க?
கண்டிப்பாக உண்டு. நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு பலமுள்ளவங்களாக இருந்தால் நீங்கள் என்ன சொல்லணும், என் கட்சியிலேருந்து நிறுத்த போகிறேன் இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு, என் கட்சிக்கு பிரச்சாரம் செய்வேன்னா நம்பலாம், உங்களை பாராட்டலாம். திமுகவுக்கு எந்த கட்சியை எதிர்த்து உங்கள் அரசியலை ஆரம்பிச்சீங்களோ, எந்த கட்சி பெயரை கேட்டதும் ரிமோட்டால் வந்து டிவியை போட்டு உடைச்சிங்களோ, அந்த கட்சிக்கு போய் ஒரு எம்பி சீட்டில் வாங்கிக்கிட்டு பிரச்சாரம் செய்வேன்னா யாரும் உங்களை மதிப்பா? உங்கள் மக்கள் நீதி மையத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினராவது நீ உங்கள் பேச்சை கேட்டு திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்களா? ஆனால் ஒரு விஷயத்தில் மகிழ்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து திமுகவுக்கு பிரச்சாரம் செய்வேங்கிறீங்கல்ல, அதை செய்யுங்க. நீங்கள் பிரச்சாரம் செஞ்சு திமுகவுக்கு ஓட்டு போடுவோங்கன்னு சொன்னீங்கன்னா ஓட்டு போடுறவனும் போட மாட்டான். ஏன்னா உங்களுடைய சந்தர்ப்பவாத அரசியலை தமிழ்நாட்டில் இருக்கும் யாருமே ரசிக்கவில்லை. அதனால் கமலஹாசன் வந்து நீங்கள் திமுகவுக்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அப்போதுதான் சில லட்சம் ஓட்டுக்கள் திமுகவுக்கு விழுகாமல் போகும். அந்த அளவிற்கு மக்கள் உங்களுடைய அரசியலை புரிந்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமலஹாசனுக்கு செய்தியாக சொல்ல விரும்புகிறோம். அடுத்தது கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க, வ உ சிதம்பரனார் பற்றி பேசுகிறாங்க. சிதம்பரம் பிள்ளையை பற்றி அவங்க எலெக்ஷன் வரும்போது தான் அவங்க தூத்துக்குடி, ஆனால் வ உ சிதம்பரம் பிள்ளையை பற்றி பேசவே மாட்டாங்க, கப்பலோட்டிய தமிழனை பற்றி பேசவே மாட்டாங்க அவங்க. ஏன்னா எலெக்ஷன் டைமில் ஞாபகம் வந்துடும். இப்போ சொல்கிறாங்க வ உ சி என்றால் பாஜகவுக்கு யார் என்றே தெரியாதுங்கிறாங்க. உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களுக்கே யாருன்னு தெரியாதோ, உங்களுக்கே யாருன்னு தெரியலையே.
உங்களுக்கு வ உ சி என்றாலே யார் என்று தெரியாது. இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய செக்கிழுத்த செம்மல் யார் என்று உங்களுக்கு தெரியாது.
கா ராசா பேசினார கனிமொழியை கேட்டீங்களா? அது எவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசினார் வ உ சியை. அதாவது வ உ சின்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா, அவர் சொன்ன துணி அந்த கப்பல்லாம் விற்று நா நாட்டு விடுதலைக்காக எல்லாம் போராடினார். ஆனால் கடைசியில் நம்ம ஈவேராட்ட வந்து என் பையனுக்கு ஒரு கான்ஸ்டபிள் வேலை வாங்கி கொடுன்னு கெஞ்சினாருன்னு சொன்னார். நீங்கள் வ உ சி பற்றி தெரியாது, தெரிய தெரிஞ்சது வேலை தானே உங்களுக்கு, உங்கள் கட்சிக்காரவங்களுக்கே அவரை பற்றி தெரியலையே.
பாபு சிதம்பரனார் ஒரு மிகப்பெரிய போராட்டம் படிச்சிருக்கீங்களா? பாபு சிதம்பரனார் பிள்ளைன்னு ஒரு பெரிய சுதந்திர போராட்ட வீரர். இந்த நாடு விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக கோடிக்கணக்கான சொத்தை வித்து, தன் இருந்த கப்பலை வித்து, பெரிய தனவந்தர் எல்லாத்தையும் வித்துட்டு என் பிள்ளைக்கு ஒரு போலீஸ் வாங்கி கொடுன்னு பெரியார் வந்து கெஞ்சினார். போலீஸ் வாங்கி கொடுன்னு பெரியார் வந்து கெஞ்சினார்.
அந்த அளவுக்கு வெளியில் வந்து அவர் ஒரு வழக்கறிஞராக இருந்தார், அதை தெரிஞ்சுக்கணுங்க. அவருக்குன்னு தொழில் இருந்தது. கப்பல் வாங்கி ஒரு இது பண்ணுற அளவுக்கு சர்வதேச இதில் வந்து அந்த அளவுக்கு தொழிலை ஆரம்பித்தார். வெள்ளைக்காரர்கள் சிறையில் போட்டு விட்டார் விட்டார்கள். திரும்ப வந்துவிட்டு கஷ்டப்பட்டார். ஆனால் அதற்காக ஈவேரா காலிலெல்லாம் உலகம் கேவலமான விஷயத்தை அவர் செய்ததில்லை. எவ்வளோ பெரிய தலைவர் ஈவேரா ஜஸ்டிஸ் கட்சியில் இருந்துக்கிட்டு வெள்ளைக்காரர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். இவர்களெல்லாம் வெள்ளைக்காரனை எதிர்த்து இந்தியா சுதந்திரத்துக்காக குரல் கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து ஈவேரா காலில் விழுந்து விழுந்தாருன்னு சொன்னீங்கன்னா, கனிமொழி அவர்களுக்கு சொன்னேன், நீங்கள் தான் வந்து வவுசியை புரிஞ்சுக்கலை, எலெக்ஷன் டைமில் தான் நீங்கள் வவுசியை பற்றி பேசுகிறீங்க. ஏன் வவுசியை பற்றி உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தால், அவர் மேலே மரியாதை இருந்தால், ஊர் ஊருக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நூலகத்திலேருந்து உங்கள் அப்பா பேர் வைக்கிறீங்களே, நீங்கள் தூத்துக்குடி எம்பி தானே, தூத்துக்குடியில் இருக்கும் எந்த இதுக்காக வவுசி பேரை நீங்கள் ஒரு எம்பிங்கிற முறையில் வச்சுருக்கீங்களா? அப்போ வவுசியை பற்றி பேச, வவுசினா உங்களுக்கு தான் யாருன்னு தெரியலை. வவுசியை பற்றி பேசுவதற்கு திமுகவை சேர்ந்த யாருக்கும் இது கிடையாது, தகுதி கிடையாது அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது கி வீரமணி ஒரு கருத்து சொல்லியிருக்கார், திராவிட கழக தலைவர். அவர் என்ன சொல்கிறாரு, ரஷ்யாவின் stalin ஐ பார்த்து உலகமே அலறுது, அலர்ந்தான் அலறிச்சான். ரஷ்யாவின் சர்வாதிகாரி stalin ஐ பார்த்து உலகமே அலறியது. அந்த ரஷ்யா இருக்க stalin தான் நேதாஜியை கொன்னது, ஆதாரங்கள் இருக்குது. ரஷ்யன் சிறையில் தூக்கு போட்டது அந்த ரஷ்ய stalin தான். ரஷ்யா stalin உலகத்துக்கே எதிரி, இந்தியாவுக்கு குறிப்பாக நூற்றி முப்பது கோடி மக்களுக்கும் அவர் எதிரி. அதனால தான் stalin உக்கு ஒரு பேரை வச்சு வச்சதுனால தான் stalin ஐ பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அவர் ஞாபகம் வரும், நேதாஜியை கொன்னாள் அவர் பேரை வச்சுருக்காங்க. அவர் இதை பெருமையாக என்ன சொல்கிறாரு வீரமணி, உலகமே அலறிச்சான் ரஷ்யா stalin ஐ பார்த்து, நம்ம stalin இவர் நம்ம முதலமைச்சர் stalin ஐ பார்த்து ஆரியர்களின் கூட்டமே அலறுதுங்கிறது.
ரஷ்ய stalin ஐ பார்த்து பார்க்கறத விட எல்லாரும் உலகமே பயந்தது. அதை விட இந்த stalin ஐ கண்டு ஆரியம் அலறி கொண்டிருக்கக்கூடிய அளவில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பை இன்றைக்கு பெற்றிருக்கிறார்.
ஆரியர்கள் கூட்டம்னா யார்? பிராமணர்களை சொல்கிறார். பிராமணர் கூட்டமே இவரை பார்த்து அலறுதான் stalin அவர்களை பார்த்து. இது உண்மையா? எப்படி கேட்டுக்கிட்டு இருக்கிறது இந்த மாதிரிலாம் பேசுனா? இன்னைக்கு இவருக்கு வீரமணிக்கு சொல்கிறேன், இது உண்மையை சொன்னால் கோவிச்சுக்கிறாங்க. அதுதான் எல்லாருமே இவன் இதை உங்களை தாக்கி எங்கே பேசுகிறோம்னா நடந்த உண்மையை மக்களுக்கு சொல்கிறோம். நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு ஆரிய பெண்ணு தானே, பிராமண பெண் தானே. stalin ஐ பார்த்து ஆரிய கூட்டமே நடுங்குதுங்கிறீங்களே, நிர்மலா சீதாராமன்கிற பெண்ணிட்ட தான் ஜி ஸ்கொயர் ரைடு வரும்போது நீங்கள் வந்து டெல்லி ஏர்போர்ட்டில் போய் பணிஞ்சு அவர்கிட்ட கெஞ்சி விஷயத்தை காரியத்தை சாதிச்சிங்க. அப்போ ஆரிய பெண் உங்கள் காலில் விழுந்ததா, நீங்கள் அந்த ஆரிய பெண் காலில் விழுந்தீங்களா வீரமணி? ஆரியத்தை பார்த்து ஆரியமே நடுங்குதுங்கிறீங்களே, ஜெயலலிதாங்கிற ஆரிய பெண்ணிட்ட போய் நீங்கள் காலில் விழுந்து எத்தனை சலுகைகளை பெற்றீங்க? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். ஆரியர்கள் காலில் நீங்கள் தானே விழுந்தீங்க.
அப்படி அதுக்கடுத்தது இன்னும் முக்கியமானது, stalin மட்டுமா? கே நேரு பையன் போய் ஆரிய பெண்ணிட்ட தானே விழுந்தார். நிர்மலா சீதாராமன்ட்ட இதில் வந்து இடியில் வந்து ஆயிரத்தி இருபது கோடி பிடிச்ச உடனே உங்கள் கட்சியைச் சேர்ந்த மந்திரியின் மகனே ஆரிய பெண்ணின் காலில் தான் விழுந்தார். ஆரிய பெண்ணான நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க? திமுகவில் முக்கிய புள்ளிகள்லாம் எனக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க, நன்றி மேடம் நன்றி மேடம்னு, ஆனால் வெளியில் பேசும்போது திட்டுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆக திராவிடம்தான் வந்து ஆரிய பெண்களின் காலில் விழுந்ததாக சரித்திரமே ஒழிய எந்த ஆரியர்களும் எந்த இன்னைக்கு இவர் யார், ஜி ஆர் சாமிநாதன் யார், நீங்கள் தான் காலில் போய் விழுங்குறீங்க. இன்னைக்கு போயிட்டீங்கல்ல, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போட்டார், இங்கேருந்து ஏடிஜிபி அப்பி நேரில் ஆஜராகிட்டார் வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக. தலைமைச் செயலாளர் ஆஜராகிட்டாங்க வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக. கலெக்டர் மேலேயும் உங்கள் மேலேயும் கோர்ட் அவமதிப்பு வழக்கு வந்து நான் தண்டனை கொடுக்க போகிறேன்ட்டார். எங்களுக்கு நாங்கள் அறிக்கை சமர்ப்பிக்கிறோம், டைம் கொடுங்கன்னு ஜனவரி எட்டு வரை கொடுத்துருக்காரு. ஜிஆர் சாமிநாதன் காலில் போய் விழுந்துட்டீங்கல்ல, ஜிஆர் சாமிநாதன் காலில் விழுந்தால் நீங்கள் யாருமே போயிருக்கக்கூடாது கோர்ட்டில், நீங்கள் தண்டனை கொடுங்க வாங்குறோன்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே. ஏன் ஜிஆர் சாமிநாதன் மேலே பதவி நீக்கம் கொண்டு வந்தீங்களே, என்னாச்சு? பதவி நீக்கியாச்சா? வெற்றி பெற்ற முடிஞ்சதா? அப்போ யாரு காலில் யார் விழுந்தா? இதெல்லாம் உண்மை. நான் ஒரு ஆரியன் இல்லை, நான் ஆரியர்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறேன், நியாயத்தை பேசணும்ல. அதனால் இப்படியெல்லாம் வசனம் பேசாதீங்க. கேட்டால் எங்களுக்கு என்ன அது என்ன இப்படியெல்லாம் பொய்யா பேசுகிறாங்க அப்படின்னு. அதுக்காக நான் ஆரியத்தை சப்போர்ட் பண்ணுறேன், திராவிடத்தை எதிர்க்கிறேன். நியாயம் இருக்க, நீங்கள் பேசுனீங்கன்னா அதுக்கு பதில் சொல்லணும்ல. அதனால் ஆரியத்தின் ஆரியர் என்றைக்கும் உங்கள் காலில் விழுந்ததாக வரலாறு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அது எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும்போது ராஜாஜி என்ற ஆரியரிடம் காலில் விழுந்தது தான் உங்கள் திமுக. அவரோட கூட்டணி வச்சுட்டு அவருக்கு எத்தனை சீட்டு கொடுத்தீங்க? அன்னைக்கு தெரிஞ்சதோ அந்த ஆரியத்தின் மகிமை அன்னைக்கு தெரிஞ்சதா? அந்த ஆரியர் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நீங்கள் ஆட்சி பீடத்தை பிடித்திருக்க முடியுமா? கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஆரியர்கள், ஆரிய இனத்தைச் சேர்ந்த பல பிராமணர்கள் அதிகாரிகளைத்தான், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளைத்தான் தன்னுடைய ஆட்சியிலே நல்ல பதவி கொடுத்தார், மிக முக்கியமான பதவி கொடுத்தார். காரணம், அவர்கள் திறமையானவர்கள், அவர்களுடைய இது வந்து நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஆரியத்தின் காலில் தானே போய் விழுந்தீங்க. அதனால் ஆரியர்கள் இவர் காலில் விழுகிறாருங்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்க யார் யார் காலில் விழுந்தான்னு ஆரிய பெண்ணான நிர்மலா சீதாராமன்ட்ட கேட்டுக்கொள்ளலாம். திரு இவர் கி வீரமணி என்பது நம்முடைய அடுத்த கட்ட கருத்து.